Tamil Vox Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். உலக அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க தயாராக இருக்கீங்களா? முதல் செய்தி என்ன பார்த்தோம்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் நடந்துட்டு வந்தது. அந்த போர் இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, காசா மேல இந்த போரை திருப்பி விடுறாங்க. இது இல்லாம வந்து இஸ்ரேல்ல இருக்க அந்த ராணுவம் வந்து காசால இருக்க மக்கள் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பாலஸ்தீனர் மக்கள் கிட்ட கூடிய சீக்கிரம் நீங்க வந்து இங்க இருந்து வெளியேறுங்க சொல்லிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால என்ன தெரிய வந்ததுன்னா, இவங்க ஏதோ பெரிய தாக்குதல் நடத்த போறாங்கன்னு வேற தெரிஞ்சிருக்குது. மேலும் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனர்கள் வந்து தங்களுக்கு தேவையான உணவு உதவி பெற வரும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. அதுல வந்து 23 பேர் உயிரிழந்ததாகவும் வந்து தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் காசா நகரில் உள்ள அல்பக்கா கபே சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து வான்வெளி தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா எக்ஸாக்டா நிறைய குழந்தைகள், பெண்கள்லாம் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. நிறைய பேர் காயப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. நிறைய பேருடைய நிலைமையும் இப்போ கவலைக்கிடமாகவும் இருக்குதுன்றாங்க. 30க்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டதாக வந்து இந்த காசாவுடைய தலைவரான பாரஸ்ட் அவர் கூறினார். அது இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாம திடீர்னு ஏதோ ஒரு போர் விமானம் வந்து மேல இருந்து கீழே வந்து வீந்து தாக்கியதாக அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நேட்டோ உடைய கூட்டணியில இணைய முயன்ற உக்ரைன் மேல 2022ல இருந்து ரஷ்யா போர் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இது இல்லாம 3 ஆண்டுகள் ஆகியுமே இந்த போர் வந்து ஒரு எண்டுக்குமே வரல சொல்றாங்க. அமெரிக்காவுமே சரி, அதை சுத்தி இருக்க ஐரோப்பிய நாடுகள் வந்து உக்ரைனுக்கு பொருளாதாரத்துல பெரிய சப்போர்ட்டா இருக்காங்க. அதனாலதான் வந்து உக்ரைன் வந்து இந்த போர்ல நின்றுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி செய்திகள்ல நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக ராணுவ உதவி வந்து ஜெர்மனி வந்து உக்ரைனுக்கு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, லென்செட் மருத்துவ இதழுடைய ஆய்வுப்படி ரிலீஸ் ஆனதுல நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து மனிதாபிமான உதவிகள் வந்து வெளிநாட்டுக்கு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அது வந்து கம்ப்ளீட்டா நிறுத்த போறதாக செய்திகள் வந்துள்ளது. அது இல்லாம இதை நிப்பாட்டிட்டா உலகம் முழுவதும் 1,40,00,000 பேர் வந்து உயிரிழப்பாங்க 2030ஆம் ஆண்டுக்குள்ள வந்து இந்த ஆய்வுல தெரிய வந்துள்ளது. அதே இல்லாம யாரெல்லாம் அதிகமா உயிரிழப்பாங்கன்னு பார்த்தோம்னா, குழந்தைகள் தான் வந்து உயிரிழப்பாங்கன்னு வந்து இந்த ஆய்வுல வந்துள்ளது. அது எல்லாத்தையுமே தாண்டி இந்த ஆய்வுப்படி USAID நிறுவனத்துடைய தலைவரான மார்க்கோ ரூபியோ அவர்கள் மார்ச் மாதத்திலேயே கூறியுள்ளார். அதாவது இதனால சிறு இல்ல பெரிய நாடுகளுக்குள்ள வந்து அதிக சண்டையுமே வரும், போர் கூட வரும். இது இல்லாம வந்து தொற்று நோய்கள் வர்றது கூட வாய்ப்பு உள்ளது வந்து இந்த அறிக்கை மூலமாக தெரிய வந்துள்ளது. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, டொனால்ட் ட்ரம்ப்க்குமே சரி எலான் மஸ்க்குமே சரி நடுவுல வந்து ஒரு பெரிய சண்டை போயிட்டு உள்ளது. அது எப்படி வந்ததுன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய எலான் மஸ்க் அவர்கள் வந்து டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்த பில் வந்து ஒரு பைத்தியக்காரமான பில் சொல்லிட்டு அவர் கூறியுள்ளார். அதாவது அவருடைய கருத்து வச்சிருந்தாரு. அதுக்கு பதிலடியாக வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன கூறியுள்ளார் பார்த்தோம்னா, உலகத்திலேயே அதிகமா அனுபவிப்பது வந்து எலான் மஸ்க் தான் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன அனுபவிக்கிறாரு பார்த்தோம்னா, அதிக சலுகைகளை வந்து இவர் தான் அதிகமா அனுபவிக்கிறார் சொல்றாரு.
அது இல்லாம அவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனி இருக்கட்டும், அது இல்லாம டெஸ்லா கம்பெனி வந்து இல்லை என்றால் அமெரிக்கால இருந்து இவர் காலி செஞ்சது தென் ஆப்பிரிக்காவுக்கே செல்ல வேண்டி இருக்கும் சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.